நீங்கள் டெய்லி ஒரு பொருளை தொடச்சி தொடச்சி வைக்கிறீங்கன்னா அந்த பொருள் உங்களுக்கு தேவையானது. உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளை நீங்கள் துடைக்கவும் மாட்டீங்க, எடுக்கவும் மாட்டீங்க. பழைய பொருள் விற்கிறவன் எப்போ வாரானோ அவன்கிட்ட கொடுத்துட்டு நிம்மதியாக இருக்கலாம், வீட்டில் இருக்கிற அந்த இடத்த க்ளீன் பண்ணிடலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் உங்களை துடைக்கிறாருன்னா உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். வார்த்தையை அனுப்பி உங்களை கழுவி சுத்திகரித்து நீ எனக்கு சாட்சியாக இருக்கணும்ப்பா, இந்த வார்த்தை உன் இருதயத்துக்குள்ள வரணுங்கிறாருன்னா உங்க மேல அவர் திட்டம் வைத்திருக்கிறார். அதை நீங்க மறந்து போகக்கூடாது. ஒரு முறை கர்த்தருக்காக நீங்க சாட்சியா நின்னுட்டா போதும், அடுத்து உங்களை நழுவி போகிறதுக்கு அவர் அனுமதிக்கவே மாட்டார். உங்களை மறுபடியும் தூக்கி நிறுத்துவார். அதனால தான் சாட்சியாய் வாழ நீங்க விரும்பணும். அப்ப தாவீதை பார்த்து இவன் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி ஆண்டவர் சொல்றாருன்னா அப்ப அவர் எதையோ ஒன்று தாவீதுட்ட பார்த்துருக்கிறார்ல, அதுதான் எதுன்னு கேட்டா எனக்கு சித்தமானவைகளை செய்வான். இன்னைக்கு நாம செய்யற நிறைய காரியங்கள் நமக்கு சித்தமானவைகளை தான் செய்து கொண்டிருக்கிறோம். என் விருப்பங்களை தான் நம்ம நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம். என் குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். இல்லை, இது ஆண்டவருக்கு சித்தமானதா என்பதை அறிய மறக்கிறோம். வெறும் 5 பவுன் நகை போடுறாங்க, மாப்பிள்ளை இவ்வளோ தான் படிச்சிருக்கிறாரு, ஏதோ ஒரு கம்பெனியில் 10,000 ரூபா வேலை பார்க்குறாரு அப்படின்னா வேகமாக சர்ச்சுக்கு ஓடி வந்து, பாஸ்டர் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறணும் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், அவருக்கு சித்தமான அந்த திருமணம் நடக்கட்டும், அவருக்கு சித்தம் இல்லைன்னா அந்த திருமணம் நிற்கட்டும், ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர் அப்படின்றவாங்க. அடுத்து ஒரு மாப்பிள்ளை வருது. அந்த மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலை, சரிங்களா, படிச்சிருக்கார், மாதம் 80,000 ரூபா சம்பளம் எடுக்கிறார், நல்ல வசதியான குடும்பம், சொந்த வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ இவங்க சர்ச்சுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பாஸ்டர் ஆண்டவர் மாப்பிள்ளையை கொடுத்துட்டாரு பாஸ்டர், ஜோமனுக்கு அந்த திருமணம் நடக்கிறதுக்காக ஜோமனுக்கு கல்யாண பத்திரிக்கை அடிக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி என்ன வந்து சொன்னாங்க? இப்போ நம்முடைய இருதயத்தில் அது கொஞ்சம் சரியில்லாததா தெரிஞ்சா ஆண்டவர் சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். ஆனால் அதே இது நமக்கு திருப்தி ஆயிட்டா போதும், இதுதான் தேவ சித்தம் நம்ம நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. உனக்கு இவனை மட்டும்தான் தெரியும், ஆனா இவனுடைய பேக்ரவுண்ட் எல்லாம் எனக்கு தெரியும். நீ மாப்பிள்ளைய அந்த தெருவில் தான் போய் விசாரிச்சிருப்ப, ஆனா இவனுடைய தலையெழுத்தே என் கையில தான் இருக்கு. இவன் உனக்கு சித்தமானவன் அல்லன்னு கர்த்தர் தடுப்பாரு. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் தெரியுமா? ஏன்? உங்க சித்தத்தை தூக்கி எறிஞ்சாதான் தேவ சித்தம் செயல்படும். அப்போ நம்முடைய விருப்பங்களை தூக்கி எறிந்தாதான், நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சாதான் தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியும். பவுலோஸ் அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் இன்னைக்கு ஆண்டவருக்காக வல்லமையாய் ராமேஸ்வரம் பகுதியில் ஊழியம் செஞ்சிருக்கிறார். அவருடைய ஊழியம் எப்படி தொடங்குச்சு தெரியுமா? அன்றைக்கு நிறைய வீடுகள்ல எல்லாம் படம் பார்க்க முடியாது, அதனால திரைப்படம் போடுவாங்க. அந்த ஸ்கிரீன் கட்டி படம் போடுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா?
அப்போது அவருக்குள்ள ஒரு வாஞ்சை என்னன்னா, இந்த கருணாமூர்த்தி படம், இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறை எல்லா ஊர்களையும் போய் நம்ம என்ன செய்யணும், போட்டு அந்த ஜனங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஆண்டவருடைய அன்பை கொண்டு போகணும்னு சொல்லி பிரயாசப்பட்டிருக்கிறாரு. பணம் இல்லை அவர்கிட்ட. அப்போ அவர் விசாரிச்சிருக்கிறாரு, இந்த ப்ரொஜெக்டர் வாங்குறதுக்கு, இந்த திரைப்படத்துடைய எல்லா பொருட்களும் வாங்குறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டிருக்கிறாரு. அந்த பணம் அவர்கிட்ட இல்லை. அதனால அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? நேராக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனார். ஐயா, என் ரத்தத்தை நான் விற்கிறேன் ஐயா, என் ரத்தத்தை எடுத்துக்கிட்டு அதற்கான பணத்தை எனக்கு கொடுங்க, நான் ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அவர் ரத்தத்தை எல்லாம் விற்று தான் இந்த ப்ரொஜெக்டரே வாங்கினாராம். அதை வச்சு ஊர் ஊரா போய் படம் போட்டிருக்கிறார். அப்படி ஒரு இடத்துல ஊழியம் செஞ்சிட்டு இருக்கும்போது இவரை பிடிச்சி ஒரு பெரிய மரம், அந்த மரத்தில் இவரை கட்டி வச்சு பயங்கரமாக அடிச்சிருக்கிறாங்க. நடந்தது என்ன தெரியுமா? அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த மரம் பட்டே போச்சு. அவ்வளோ பெரிய மரம், செழிப்பான மரம். அந்த ஜனங்களுக்கு ஆச்சரியம், எப்படி இந்த மரம் பட்டு போனது? ஒரு காலத்தில் அந்த புஸ்தகம் வெளிவந்துச்சு, அந்த மரத்தை பற்றியே புஸ்தகம் வெளிவந்துச்சு. அப்போல்லாம் நான் சின்ன பையன். அப்போ தேவனுடைய சித்தத்தை செய்கிறவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது பாருங்க. அவர் எப்படி தேவனுடைய சித்தத்தை செய்ய ஆரம்பிச்சார் தெரியுமா? அவருக்குள்ள ஆண்டவருக்காக எதையாவது செய்யணும் ஒரு ஆசை வந்துருச்சு. வந்த உடனே நேராக போய் அப்பா கிட்ட சொல்றாரு, எப்பா நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய போறேன், இந்த மாதிரி ஒரு பைபிள் காலேஜில் போய் படிக்க போறேன். அப்பா சொல்றாரு, டே இப்போதான்டா வாலிப வயசுக்குள்ள வந்திருக்கிற, நம்ம வீட்டுக்கு உன்னுடைய உழைப்பு தேவை, அதே போல நீ எனக்கு செல்ல மகன்டா, உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியாது, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போ, திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் போ அப்படிங்கிறாரு. இவர் பேசிக்கிட்டே அந்த இரும்பு பெட்டியில் எல்லா துணியும் எடுத்து வைக்கிறாராம். அப்பா பார்க்குறாரு, என்னடா இப்போவே கிளம்பிட்டியா? ஆமா நான் இப்போவே போறேன். பெட்டி எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டார். அந்த அப்பாவுக்கு விட மனசே இல்லை. அந்த கையிலேயே கட்டினதோட அந்த பனியனை போட்டதோட பின்னாடியே வந்து அந்த பெட்டியை பிடிச்சி இழுக்கிறார், நீ போகக்கூடாது. அவர் அப்பாவை தள்ளி விட்டுட்டு வேகமாக அந்த பெட்டியை எடுத்துட்டு அந்த பஸ் வர இடத்துக்கு போறாரு. மதுரை பஸ் வருது, அந்த பஸ்ஸில் வேகமாக ஏறிட்டார். ஆனால் அந்த தகப்பன் பின்னாடியே விரட்டி விரட்டி வந்து, தம்பி இறங்கிரு, என் கூட வா, இன்னும் கொஞ்சம் உன் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இன்னும் நம்ம வீட்டுக்கு நிறைய காரியங்களை நம்ம சேர்ந்து செய்யணும்னு சொல்லி சொல்லி அவரும் அந்த பஸ்ஸில் ஏறிட்டாராம். அந்த பஸ்ஸில் ஏறிட்டு பக்கத்தில் நின்று கெஞ்சிக்கிட்டே இருக்கிறார், இறங்கிருப்பா, அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிரு, நம்ம வீட்டுக்கு போவோம், அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிரு, வீட்டுக்கு போவோம். ஒரு தகப்பன் கெஞ்சும் போது ஒரு பிள்ளைக்கு இறக்கம் வராமல் இருக்குமா? தகப்பன் கெஞ்சும் போது அந்த பிள்ளையுடைய உள்ளம் உருகி, அது வாலிப வயசு தெரியும் தகப்பன் எவ்வளோ அன்பானவர்னு. ஆனால் இவர் தேவ சித்தத்தை செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்டாரு. தன்னுடைய விருப்பத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டார். கலப்பையின் மேலே கையை வச்சவன் பின்னிட்டு திரும்பி பார்க்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக தேவ சித்தத்தை செய்யணுங்கிறதுல நிற்கிறாரு. பவுலோஸ்டக்கு போய் கேட்குறாங்க, நீங்கள் எந்த ஊருக்கு போகணுன்னா அந்த ஊரை சொல்லி ஒரு டிக்கெட் எடுத்துட்டார். அப்போ பக்கத்தில் இந்த பனியனோடு இந்த கைலியோடு நிற்கிறார், இவர் யாரு அப்படின்னு கேட்டால், இவரை இங்கே இறக்கி விட்டுருங்க, இவர் எனக்கு தெரியாதுன்ட்டாராம். என்ன சொல்லிட்டாரு?
இப்படி சொல்றதுக்கு இருதயம் எவ்வளோ வலிச்சிருக்கும். அப்பாவுடைய அன்பை விட்டு தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக எவ்வளவு வைராக்கியம் அன்னைக்கு அவருக்குள்ள இருந்தது பாருங்க. அப்போ பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. அந்த பனியனும் கையிலையும் போட்டிருக்கிற அந்த தகப்பனாரை பிடிச்சி வலு கட்டாயமாக அந்த கண்டக்டர் அந்த பஸ்ஸை விட்டு கீழே தள்ளுறாரு. ஆனால் அந்த பவுலோஸுடைய கண்களில் கண்ணீர் இருந்துச்சு, உள்ளம் உடஞ்சது. ஆனாலும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஹல்லேலூயா. அந்த பஸ்ஸுக்குள்ள அன்னைக்கு நின்னவர் தான் இன்னைக்கு அவருடைய பேரை உலகம் முழுவதும் சொல்லத்தக்கதாக கர்த்தர் உயர்த்தி வச்சாரே. தேவ சித்தத்தை செய்யணும்னா முதல்ல உங்க சித்தத்தை நீங்க நிறுத்தணும். எப்படியாவது இந்த காரியம் எனக்கு கிடைக்கணும் பாஸ்டர், எப்படியாவது வீடு கட்டணும், அப்படி சொல்லக்கூடாது. ஆண்டவர் எனக்கு கொடுக்கும்போது கொடுப்பாரு, அவர் சித்தம் தான் என் வாழ்க்கையில நிறைவேறி கொண்டிருக்கிறது. எப்படி நிறைவேற்றி முடிப்பார். தாவீதுக்கு மேல ஆண்டவருக்கு ஏன் அந்த விருப்பம் தெரியுமா? ஒன்னே ஒன்று தான் ஆண்டவருக்கு தெரியும், நான் சொல்றதை அவன் செய்வான். நீங்கள் வீட்டில் எல்லாரும் டிவி வச்சுருக்கிறீங்களா? டிவி பார்க்குறீங்களா? சரிங்களா? நீங்கள் ஒரு நாடகம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களை தான் கேட்குறேன், நாடகம் பார்த்துட்டு இருக்கீங்க, பார்க்க மாட்டீங்களா? சரி, ஓகே. ரொம்ப நல்ல பரிசுத்தவான்களாக இருக்கிறீங்க, உங்ககிட்ட இப்படி பேசக்கூடாது போல் நான். சரி, நீங்கள் ஏஞ்சல் டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்பாடா நடிச்சிட்டாம்டா அப்படின்னு ஏஞ்சல் டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு விளம்பரம் வந்துருச்சு. இப்போ இந்த விளம்பரத்துலேருந்து வேறு ஒரு சேனலுக்கு போகணும்னு நம்ம விரும்புகிறோம். அப்போ நம்ம கையில் என்னத்தை எடுப்போம்? எடுத்து சேனல் மாற்றுவோம். 2 முறை 3 முறை ரிமோட்டை அமைக்கி அமைக்கி பார்க்குறோம், சேனல் மாறலை. நமக்கு என்ன வரும்? கோபம் வந்துடும். மாற்றணும்னு நினைக்கிறேன், மாற மாட்டேங்குதே. ரிமோட்டை தூக்கி எரிஞ்சிருவேன். சிலர்லாம் கோபம் வந்தாலே ரிமோட்டை தான் எறிவாங்க. எரிஞ்சிட்டு ஐயோ இப்படி எரிஞ்சிட்டோமே அப்படின்னு ஒட்ட வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஐயோ இது செயல்படலையேன்னு சொல்லி கோபம் பூரா எங்கே வரும்? ரிமோட்டு மேலே வந்து ரிமோட்டை என்ன செஞ்சிருவோம்? மாற்றிடும். இப்போ ஆண்டவரும் நம்மளை வந்து ஒரு ரிமோட்டாக தான் வச்சுருக்கிறாரு. அவர் அங்கே இருக்கிறாரு. எங்கே இருக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிறாரு. இப்போ இந்த பூமியில் தேவன் என்ன செய்ய நினைக்கிறாரோ அது நடக்கணும்னு விரும்புகிறார். எத்தனை பேருக்கு விளங்குது? தேவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை இந்த பூமியில நிறைவேற்றணும்னு சொல்லி நம்மளை ரிமோட்டாக வச்சிருக்கிறார். இன்னைக்கு சுவிதாவை ரிமோட்டாக பயன்படுத்துகிறார். எப்படி தெரியுமா? இங்கே இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு நீ சுவிசேஷத்தை சொல்லணும். அனிதாவை பயன்படுத்துகிறார் ரிமோட்டாக. எப்படி ரிமோட் பயன்படுத்துகிறாரு? இங்கே இருக்கிற விவேகானந்தர் காலனி பகுதிகளுக்கு அந்த விபிஎஸ் நடத்தணும், சண்டே கிளாஸ் நடத்தணும், சிறு பிள்ளைகளுக்கு சொல்லணும், ரிமோட்டாக பயன்படுத்துகிறாரு. இந்த ஞாயிற்றுக்கிழமை 2 ரிமோட்டும் தூங்கிருச்சுங்க. ஆண்டவர் பரலோகத்துலேருந்து அமுக்கி அமுக்கி பார்க்குறாரு. என்னடா இது சேனல் மாற மாட்டேங்குது, 3, 3:30க்கெல்லாம் அந்த பிள்ளைங்க வந்து சிறு பிள்ளைகள்கிட்ட பேசுவாங்களே, இப்போ பேசலைன்னு சொல்லி அமுக்கி அமுக்கி பார்க்குறாரு. ரிமோட் என்ன செய்யலை, ரிமோட்டையே மாற்றிடுறார். உங்கள் மேலே தேவ சித்தம் இருக்கும், சரிங்களா? அந்த சித்தத்துக்காக நீங்கள் செயல்படலை அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, உங்களை கொண்டு எதுவுமே செய்ய முடியாதுன்னு ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, ஆண்டவர் எலியாவை பார்த்தாரு. அவன் சோர்ந்து போய் சூற செடிக்கு கீழே படுத்துட்டான். கறியெல்லாம் கொடுத்தாரு, கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் படுத்தான். இப்போ ஆண்டவர் பார்த்தார், எந்திரிப்பா, உன்னை கொண்டு இன்னொரு காரியத்தை செய்யணும்னாரு. சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்தான். இப்போ ஆண்டவர் ரிமோட்டை மாற்றிட்டார். எப்படி மாற்றினாரு? எலியாவுக்குள்ளே இருந்த அபிஷேகத்தை எலிசாவுக்குள்ளே கொண்டு போயிட்டார். எப்படி கொண்டு போனார் தெரியுமா? ரெட்டிப்பா கொண்டு போயிட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. ரெட்டிப்பா கொண்டு போயிட்டார். இந்த சோர்வின் ஆவி இவனுக்குள்ள வரவே கூடாதுன்னு சொல்லி எலிசாவை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். வேத புத்தகத்தில் செத்ததுக்கு அப்புறமும் அற்புதம் செஞ்சது யார் தெரியுமா? எலிசாவை பற்றி பேசுறதுனால தெரிஞ்சவங்களாம் சொல்லிட்டாங்க, பின்னாடி உட்காந்து. செத்ததுக்கு அப்புறம் அவனை கல்லறைக்குள்ளே வச்சுட்டாங்க, அவன் எலும்புகள் தான் இருக்குது. இன்னொருத்தனை கொண்டு போய் கல்லறைக்குள்ளே தூக்கி போட்டாங்க. இவன் போய் யார் எலும்புல விழுந்தா? எலிசாவுடைய எலும்புல விழுந்துட்டான். டக்குன்னு எந்திரிச்சிட்டான். டேய் எப்படா எந்திரிச்ச? ஏதோ ஒரு எலும்பு குத்திருச்சுன்னு அதான் எந்திரிச்சிட்டேன். நீ செத்துலடா போன, யார் எலும்புடான்னு சொல்லி பார்த்தா எலிசாவுடைய எலும்பு. செத்ததுக்கு அப்புறம் அற்புதம் செஞ்சது எலிசா. அப்போ தேவன் உங்களை பயன்படுத்த முடியாம போறதுக்கு என்ன காரணம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். சோர்வுகள். இந்த பிசாசு வந்து உங்களை தேவ சித்தத்திலிருந்து வெளியில கொண்டு வர்றதுக்காகவே இந்த சோர்வுகளை கொண்டு வந்து கொடுப்பான். உன்னால இதை செய்ய முடியாது, நீ பரிசுத்தம் இல்லாம இருக்க, நீ உண்மை இல்லாம இருக்க, உன் வாழ்க்கை சரியில்லை, உன் பிள்ளைகளையே நீ ஒழுங்கா வளர்க்கலையே, நீ ஆண்டவருக்காக என்னத்தை செஞ்சிட போறன்னு சொல்லி இந்த காரியம் எல்லாம் பிசாசு எதுக்காக கொண்டு வரான் தெரியுமா? எதுக்காக? சோர்வுகளை உண்டாக்க கொண்டு வருவான். ஆனா நீங்க சொல்லணும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் ஆண்டவருக்காக ஓடிக்கிட்டே இருப்பேன். நான் பரிசுத்தம் இல்லாம இருந்தாலும், நான் உண்மை இல்லாம இருந்தாலும் என்னை பரிசுத்தப்படுத்துகிறவர் அவர், என்னை பலப்படுத்துகிற அவர், என்னை மறுபடியும் எடுத்து நிறுத்துகிறவர் அவர். அல்லேலூயா. எலியாவை எழுப்புவதற்கு தான் அவர் ட்ரை பண்ணாரு. ஆனா அவன் சோர்ந்து போயிட்டான். இந்த தேவ சித்தத்தை செய்ய முடியாம போவதற்கு முக்கிய காரணம் என்னது? சோர்வுகள். சோர்வுகள். இந்த சோர்வுகள் அதிகமாக வரணும்னா எலியாவுக்கு வந்திருக்க கூடாது. யாருக்கு வந்திருக்கணும் தெரியுமா? தாவீதுக்கு தான் வந்திருக்கணும். இந்த தாவீதை குறித்து தானே ஆண்டவர் இன்னைக்கு சாட்சி சொல்றாரு. யாருக்கு வந்திருக்கணும் தெரியுமா? தாவீதுக்கு தான் வந்திருக்கணும். தாவீது ராஜாவா மாறினதுல இருந்து வாழ்க்கையில போராட்டம், நிம்மதியே இல்லை. அடுத்து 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 யாராவது ஒருத்தன் எழும்பிக்கிட்டே இருக்கிறான். சரி, பிள்ளைகளாம் வளர்ந்துட்டாங்க, நிம்மதியாக சிங்காசனத்தில் உக்காந்தா இப்போ மகனே தாவீதுக்கு விரோதமாக எழும்பிட்டான். தாவீது ஸ்ட்ரிக்டா ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்சலோம் வாசல்ல உட்காந்துக்கிட்டு அங்கே வாரவங்களை பூரா, எங்கள் அப்பனுக்கு வேற வேலை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க சொல்லி சொல்லி ஜனங்களை எல்லாரையும் ஆதாயப்படுத்தி இப்போ எல்லாரும் தாவீதுக்கு விரோதமாக எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு அப்சலோம் தான் வேணும்ட்டாங்க. இப்போ அப்சலோம் தாவீதே கொல்ற அளவுக்கு எழும்பிட்டான். இப்போ தாவீது நடு ராத்திரியில் பயந்து ஊரை விட்டே ஓடிட்டாரு. இப்போ யாருக்கு சோறு வரும்?
பாஸ்டர் இனிமேல் ஜெபமே பண்ண மாட்டேன். ஏன் சிஸ்டர்? என் மகன் என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா? உங்களை கேட்டிருந்தா தான் உங்களுக்கு தெரியும். என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா? என் மருமகன் என்னை இப்படி சொல்லிட்டா பாஸ்டர், இனிமேல் நான் எத்தனை வருஷம்தான் பொறுக்கிறது? இப்படி சொன்ன சொல்லுக்கே பொறுக்கலையே. ஒருத்தன் எந்திரிச்சு வந்து தன் தகப்பனையே தேசத்தை விட்டு ஓட வச்சிருக்கிறான். யாரு? தாவீது சோர்ந்து போனாரா? தாவீது தான் சொல்லியிருக்கிறார், சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே தெரிய வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. சத்துரு உங்களை ஒடுக்க வருவான், தேவ சித்தத்திலிருந்து விலக்க வருவான். ஆனா சோர்வுகளை ஜெயிச்சாதான் தேவ சித்தத்தை செய்ய முடியும்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா, என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.